Welcome to T K Trending. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது நாளைக்கு செம்பருத்தி சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்தது அப்படின்னா, வனஜாவும் உமாவும் அகிலாண்டேஸ்வரியை பட்டம்மா மக தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி கூப்பிட்றாங்க. அதோட இன்றைக்கி எபிசோடு வந்து முடிஞ்சுது. நாளைக்கு அகிலாண்டேஸ்வரியை ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு போவாங்க கோயிலுக்கு. அங்கே வந்து பார்வதிக்கு தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து அகிலாண்டேஸ்வரி, உமா, வனஜா மூணு பேருமே வர்றாங்க. அதை பார்த்த உடனே பட்டம்மா வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது திடீர்னு இவங்க எல்லாரும் வர்றாங்களே அப்படின்னு ஒன்றும் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. பார்வதிக்கும் ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க வந்து பார்வதிக்கு பின்பக்கமாக வர்றாங்க. வந்து பூவை எடுத்துகிட்டு வந்து அர்ச்சனை போடுறாங்க. அவங்க முன்னாடி வந்து பார்ப்பாங்களா, பார்த்தா என்ன நடக்க போகுது அப்படின்னு வெரி இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இந்த எபிசோடை மறக்காமல் பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.